அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், ஜோதிட குருமார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களுடன் நான் இங்கு எதை பற்றி பேச வந்துள்ளேன் என்றால், மனித வாழ்வியலுக்கான ஜோதிட சாஸ்திரமானது இந்த பிரபஞ்சத்தில் மானிட உயிர்கள் தோன்றிய காலம் முதல் காலம் உள்ளவரை, இந்த யுகம் உள்ளவரை மானிட வாழ்வியலுக்கு ஜோதிட சாஸ்திரமானது எந்த அளவுக்கு பயன்பாடு உடையது என்பதை அன்று ஞானிகளும் சித்தர்களும் கிரகவியலின் கோட்பாடுகளை மனித வாழ்வியலுக்கு செயல்படும் விதங்களை தெளிவாக எடுத்து கூறி சென்றுள்ளனர்கள் என்பது நம் முன்னே வாழ்ந்த முன்னோர்கள் நம்மளுக்கு வழிநடத்தி சென்றுள்ளார்கள். அந்த அடிப்படையில் ஜோதிடம் உண்மையானதா பொய்யானதா என்பதை பற்றி நான் இங்கு உங்கள் முன் கருத்துக்களை முன்வைத்துள்ளேன். ஜோதிடம் உண்மைதான், ஆனால் சொல்லப்படும் பலன்கள் சரியானதா என்பதை பற்றி வாதம். இந்த அடிப்படையில் உண்மையான ஜோதிடம் என்பது அன்றைய கால மரபுகளில் ஒரு ஜனன அடிப்படையில் லக்கினம், ராசி, தசாநாதன் இந்த அடிப்படையில் அந்த கிரகங்கள் வாங்கும் பலம், பலவீனம் இவற்றினுடைய தன்மைகளை பொறுத்தும், அந்த மனிதனுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அந்தரங்களை பொறுத்தும் எவ்வாறு செயல்படும் என்பதை வழிகாட்டுதலை குறிப்பிடும் தன்மையை மட்டுமே அறுதியிட்டு சொல்லப்பட்டுள்ளதே தவிர, மற்றபடி இந்த காலகட்டத்தில் இது நடந்தே தீரும், இது நடக்கும், இப்படித்தான் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அறுதியிட்டு கூற யாராலும் இயலாது என்பது என்னுடைய கருத்து. ஜோதிட சாஸ்திரங்களிலேயே முதன்மையான கலை என்று அன்று முன்னோர்கள், அதாவது ஆயக்கலைகள் 64 மென்மையான கலையாம் தூய கலையாம் ஜோதிட கலை என்று அறிவித்துள்ளனர். நாடாளும் மன்னன் முதல் சாதாரண கூலி தொழிலாளி வரை, யாசகம் எடுப்போர் வரை தன்னுடைய வாழ்நாளில் எத்தனையோ தேடல்களும் எதிர்பார்ப்புகளும், வேலை சம்பந்தப்பட்டது, இருப்பிட சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது, நிம்மதியான வாழ்வு சார்ந்தது, வம்சாவளிகள், பொருளாதார சேர்க்கை, மண்மன சேர்க்கை, இப்படி சொல்லிக்கொண்டே போய்கொண்டிருக்கலாம். இந்த அடிப்படை துவங்களில் ஜோதிட சாஸ்திரங்களில் எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை தெல்ல தெளிவாகவும் அறுதியிட்டும் கூறி சென்றுள்ளார்கள். இந்த அடிப்படையில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், மானிட பிறப்பெடுக்கின்ற பொழுது ஜனன காலகட்டத்திலே அந்த லக்கினம் நிச்சயிக்கப்பட்டு, ராசி உறுதி செய்யப்பட்டு, தசா இருப்பு கணித்தெடுக்கப்பட்டு, அதன் பிறகு அந்த குழந்தை வளரும் பட்சத்தில் அந்த ஈன்ற பெற்றோர்களுக்கு என்ன பலன், முன்னோர்களுக்கு என்ன பலன், பெற்றோர்கள் தன் பிழைப்புக்காக என்ன தொழில் செய்கின்றனர், வருமானம் எப்படி எதன் மூலம் பெறப்படுகின்றனர், அந்த குடும்ப வாழ்வானதால் எப்படி நிலையாக நிம்மதியாக வாழ்கின்றது என்பதை பற்றியும், நடக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் வாங்கும் பலம் இடம்பெறும் ஸ்தானம், ஆதிபத்தியம், காரகத்துவம் இவற்றை கணக்கிடப்பட்டு எந்த அளவுக்கு சாத்தியமாக பங்களிப்பு மனிதனும் ஒத்துழைப்பு கொடுக்கின்றனர், கிரகங்களுக்கு தக்கவாறு செயல்படுகின்றனர் என்பதை பற்றித்தான் கூறி சென்றுள்ளார்களே தவிர, கிரகங்கள் எந்த இடத்திலையும் செல்வத்தை அள்ளி கொடுப்பதோ கொட்டி கொடுப்பதோ கிடையாது என்பது சாஸ்திர மரபுகளிலே சொல்லப்படவில்லை. கிரகங்கள் சேர்ந்தால் செல்வங்கள் கொடுக்கும், கோடிகளை கொட்டி கொடுக்கும், பணமழை கொட்டும் என்பது எந்த நூல்களிலும் சொல்லப்படவில்லை. ஜோதிட ஆராய்ச்சிகளில் எது வல்லமை என்பது பார்க்கின்ற பொழுது, சேர்ந்த கிரகங்கள் செல்வத்தை கொடுக்கும், பணமழை கொட்டும், தசாபத்தி பணமழை கொட்டும் என்பது பொய்யானது. இந்த திசாபுத்திகளில் தன் அறிவை கொண்டு, தன் உழைப்பை கொண்டு, தன் விடாமுயற்சியை கொண்டு தன்னுடைய வாழ்நாளில் வெற்றியடைய வேண்டும் என்ற செயல்பாடுகளை உட்கருத்தில் கொண்டு மனதை திடமாக வைத்து தசாபுத்தி காலகட்டங்களில் பயன்பாடுக்குட்பட்ட வழிமுறைகளை பின்பற்றினால் ஒழிய ஒரு மனிதன் வாழ்நாளில் முன்னேறுவது என்பது கடினமான ஒன்று என்பதுதான் சாஸ்திர மரபு. மற்றபடி ஜோதிட சாஸ்திரங்களில் தேவையற்ற கருத்துக்களுக்கு இங்கு இடம் என்பதற்கு வாய்ப்பே இல்லை. எந்த கிரகம் வந்தாலும் மறைவிட கிரகமும் செல்வத்தை கொடுக்கும், மறைஞ்ச கிரகமும் செல்வத்தை கொடுக்கும், தசாபத்தியும் கோடிகளை கொடுக்கும், சேர்ந்த கிரகங்களும் செல்வத்தை கொடுக்கும். இப்படி பல்வேறு விதமான கருத்துக்கள் அனைத்துமே முற்றிலும் சாஸ்திர மரபுக்கு புறம்பானது என்று சொல்வார்கள். அன்றைய கால மரபுகளில் குருமார்கள் சிஷியர்களை ஜோதிட கருத்துக்கள் படிக்கின்ற பொழுது சந்தேகமான கேள்விகளுக்கு தெளிவான பதில்களும் விளக்கங்களும் கொடுத்தார்கள். சேர்ந்த கிரகங்களால் செல்வம் கிடைக்குமா என்று கேட்கின்ற பொழுது தற்குறி பயலா நீ என்று கேட்பார்கள். ஒரு திசை நடந்தால் கோடிகளை கொட்டு கொடுக்குமா என்று கேட்கின்ற பொழுது போடா தற்குறி என்று சொன்னார்கள். ஆனால் இன்றோ மறைவிட கிரகமும் யோகத்தை கொடுக்கும், சேர்ந்த கிரகங்களும் யோகத்தை கொடுக்கும், தசாபுத்தியும் யோகத்தை கொடுக்கும். எதை தொற்றாலும் யோகம் என்றால் மனிதனுடைய செயல்பாடுகளுக்கு இங்கு என்ன வேலை? அதுதான் என்னுடைய வாதம். சொல்லப்படும் ஜோதிட பலன்களில் பலன் இல்லை என்பதுதான். ஆனால் அந்த பலனை உண்டாக்குவது மனிதனுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் என்பதும் சாஸ்திர ஐதீகம். இங்கே ஒரு தூரத்தை கடக்கும் அளவு, ஒரு கட்டம் 12 லக்கினங்களிலே ஒரு லக்கினத்தினுடைய அளவு முறையீடானது 30 பாகை. இந்த 30 பாகையை கடந்து விட்டால் அடுத்த லக்கினம் சென்று விட்டது. இந்த இடத்திலே நிறைய சந்தேகம். லக்கின புள்ளி, லக்கின சந்தி என்கின்றார்கள், உப நட்சத்திரம் என்கின்றார்கள், உப உப நட்சத்திரம் என்று சொல்கின்றார்கள். அதற்கெல்லாம் இங்கு வேலை இல்லை. திதியில் பலன், கரணத்தில் பலன், யோகத்தில் பலன் என்கின்றார்கள். திதியும் பலன் இல்லை, கரணத்திலும் பலன் இல்லை, யோகத்திலும் பலன் இல்லை. கிரகம் என்ன சொல்லுகின்றது, கிரகத்தினுடைய தன்மை எவ்வாறு இயங்குகின்றது, கிரகத்தினுடைய செயல்பாடுகள் என்ன, ஆதிபத்தியம் என்ன, காரகத்தன்மை என்ன, ஸ்தான பலம் என்ன, அவற்றினுடைய பார்வைகள் என்ன, இதனுடைய அடிப்படையில் தான் ஜோதிட சாஸ்திரம் எழுதப்பட்டதே ஒழிய மற்றபடி இவர்கள் கருத்துக்களுக்கு இணங்க திதியோக பலனத்தில் கரணத்தை இயக்கினால், திதியை இயக்கினால், யோகத்தை இயக்கினால், லக்கினத்தை இயக்கினால், கிரகத்தை இயக்கினால், லக்கினத்தை பாவகத்தை இயக்கினால், இதனுடைய ரகசியங்களை இயக்கினால் இதில் பலன் கிடைக்கும் என்பது அறுதியிட்டு கூற இயலாது என்பது சாஸ்திர மரபுகளுக்கு அப்பாற்பட்ட அவச்சொல் என்பதை இதன் மூலம் அறுதியிட்டு கூறுகின்றேன். அப்போ சாஸ்திரத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம், ஜோதிடம் உண்மை, இது யாராலும் மறுப்பு தெரிவிக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தெய்வீகமான சாஸ்திரத்தை பிழைப்புக்காகவும் மற்றவருடைய வாழ்வுடைய வழிகாட்டுதலுக்காகவும் அறுதியிட்டு ஞானிகள் தெல்ல தெளிவாக பல லட்சக்கணக்கான செயல்களில் பல லட்சக்கணக்கான கருத்துக்களை அறுதியிட்டு கூறி சென்றுள்ளார்கள். இந்த கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டு புதிய வழிமுறைகளில் புதிய கண்ணோட்டத்தில் இந்த ஒரு நூல் இருந்தால் போதும், இந்த ஒரு வீடியோ இருந்தால் போதும், இந்த ஒரு கருத்துக்கள் இருந்தால் போதும், மற்றவருடைய வாழ்வினுடைய பலனை சொல்லலாம் என்று பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அத்தனை கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டு ஜோதிடம் உண்மை என்பது அறுதியிட்டு கூற முடியும். அந்த அறுதியிட்டு கூறக்கூடிய தன்மையானது ஜனன காலகட்டத்தில் லக்கின பாவகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. 12 பாவகங்கள். என்ன பாவகங்களில் ரகசியம்? ரகசியம் என்பதே சுப அசுப நிகழ்வுகளுக்கு அப்பாற்பட்ட சக்தி என்று சொல்லக்கூடிய நன்மைகளை பாதுகாக்கக்கூடிய விஷயம்தான் ரகசியம். சுபம் அசுபம் இவைகளுக்கு அப்பாற்பட்டு நன்மைகளை பாதுகாக்கக்கூடிய விஷயம்தான் ரகசியம் என்று சொல்லப்பட்டுள்ளதே ஒழிய மொத்தமாக 3ஆம் பாவகம், 12ஆம் பாவகம், 12 பாவகங்கள் சொல்லும் ரகசியம் அப்படி என்று சாஸ்திர நூல்களில் சொல்லப்படவில்லை என்பது அறுதியிட்டு கூற முடியும் என்னால். மேலும் பல்வேறு விஷயங்களை இங்கே பார்க்கின்ற பொழுது மனித வாழ்க்கைக்கு ஏற்படக்கூடிய நிறைய முரண்பாடான விஷயங்கள், மானிட பிறப்பெடுக்கக்கூடிய அனைத்து பிறப்புகளுக்குமே ஜோதிட ஜாதக அடிப்படையில் ஏதாவது ஒரு குற்றம், குறை, தோஷங்கள் ஏற்படுவது இயல்பு. அந்த குறைகளை கண்டுபிடித்து தெளிவான பாதைகளையும் தெளிவான வழிமுறைகளையும் காண்பிப்பதுதான் ஒரு ஜோதிட குருமார்களுடைய வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலுக்கு முரண்பாடாக இந்த ராசி இன்றைய காலகட்டங்களை பார்க்கின்ற பொழுது ராசி பலன் சொல்கின்றார்கள். ராசி பலனில் என்ன பலன்? 1 கோடி பேர் ஒரு ராசியில் இருக்கின்றார்கள். ஒருவர் நாடாளும் மன்னனாக இருக்கின்றார், ஒருத்தர் நடுத்தரவாதியில் இருக்கின்றார், இன்னொருவர் தினக்கூலியில் இருக்கின்றார், இன்னொருவர் யாசகம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கு எப்படி பணமழை கொட்டும்? அன்றாட பசியை தீர்த்துக் கொள்வதற்கே வழி இல்லை. அப்படிப்பட்ட கால நேரங்களில் எப்படி பணமழை கொட்டும்? எப்படி கோடிகளை கொட்டும்? எந்த அளவுக்கு சாஸ்திரம் இந்த இடத்துல சரியா பொருந்தும்? கேள்விகளை கேட்கும் முன் யோசிக்கப்பட வேண்டும், பதில்களை கொடுக்கும் முன் யோசிக்கப்பட வேண்டும். ஒருவர் மாதாவை இழந்திருப்பார், ஒருவர் தந்தையை இழந்திருப்பார், ஒருவர் வாழ்வை இழந்திருப்பார், ஒருவர் வேலையை இழந்திருப்பார், ஒருவர் வேலையை இல்லாமல் வெட்டியை திரிந்து கொண்டிருப்பார் ஒரு ராசியில் பிறந்தவர். இன்னொரு ராசிக்காரர் செல்வ செருக்கில் வாழ்ந்து கொண்டிருப்பார், இன்னொரு ராசிக்காரர்கள் நடைபாதை பணம் போல் வாழ்ந்து கொண்டிருப்பார். இப்படி நூற்றுக்கணக்கான வாழ்வாதாரங்கள் முரண்பாடுகளாக காணப்படும். அப்படி காணப்படக்கூடிய இயல்புகளுக்கு தனி மனிதனுடைய வாழ்வை பற்றி சிந்தித்து செயல்பட்டு அறுதியிட்டு கூறினால் ஜோதிட சாஸ்திரம் உண்மையானது.
பொதுவான பலன் எந்த விதத்திலும் சாத்தியம் அற்றது என்பதும் சாஸ்திர மரபுக்கு அப்பாற்பட்டது என்பதும் என்னுடைய கருத்து. இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஜோதிடம் உண்மை, ஆனால் சொல்லக்கூடிய பலாபலன்கள் தெல்ல தெளிவாகவும் அறுதியிட்டும் உறுதியிட்டும் கூறினால் பலாபலன்கள் மனித வாழ்வுக்கு பயன்படும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.